Tamil Nadu பெண்களுக்கு துன்பம் விளைவித்தால் பத்து ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்படும் என்ற சட்டம் அமலுக்கு வந்துள்ளதாக தமிழக அரசு அறிவித்துள்ளது. பெண்களை மின்னணு முறை வழியாக அச்சுறுத்தினாலும் கடுமையான தண்டனைகளும் அபராதங்களும் விதிக்கும் வகையில் பெண்களுக்கு துன்பம் விளைவித்தலை தடை செய்யும் சட்ட திருத்த மசோதாவை பேரவையில் முதல்வர் மு க ஸ்டாலின் தாக்கல் செய்தார். இந்த சட்டத்திற்கு ஆளுநர் ஒப்புதல் அளித்த நிலையில் இந்த சட்டம் நடைமுறைக்கு வந்ததாக தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது. இதன்படி ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் இந்த சட்டம் நடைமுறைக்கு வந்ததாக தமிழக அரசு தெரிவித்துள்ளது. திருத்தப்பட்ட சட்டத்தின் மூலம் அதிகபட்சமாக பெண்களுக்கு துன்பம் விளைவித்தால் பத்து ஆண்டு சிறையும் பத்து லட்சம் அபராதமும் விதிக்கப்படும். இந்த சட்டத்தின்படி டிஜிட்டல் முறை, மின்னணு முறையில் பெண்களுக்கு துன்பம் விளைவித்தால் அந்த குற்றங்களுக்கு முதல் தண்டனையாக ஐந்து ஆண்டு சிறை தண்டனையும் ஒரு லட்சம் ரூபாய் அபராதமும் விதிக்கப்படும். இரண்டாவது அல்லது தொடர்ச்சியான தண்டனையாக பத்து ஆண்டு சிறை தண்டனை மற்றும் பத்து லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.